அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதா, நம்முடைய மனைவி குழந்தைகளுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதா, இதை சரிபடுத்துவதற்கு என்ன வழி, அவர்களிடம் நம்ம எப்படி டீல் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு அமைப்பு தான். பொதுவாக தற்கொலை என்று சொல்வது, விஷம் சாப்பிடுவது, தீக்குளிப்பது, இதெல்லாம் தனக்குத்தானே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு கிரக அமைப்பு பற்றிய ஒரு ரகசியம்தான். அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னா லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்பது சிந்தனை. சிந்தனைனா உங்களுடைய மன ஓட்டங்கள் ஃபுல்லா உங்களுடைய மனதில் இருக்கின்ற நல்லது கெட்டது, நீங்க என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எதையுமே வெளியே சொல்ல மாட்டீங்க. அந்த தான் மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது நீங்கள் ஒருத்தரை பார்த்து பேசிட்டு இருப்பீங்க, இந்த கிறுக்கன் கூட எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உள்ளனுக்குள்ள நினைப்பீங்க. இதான் மூணாம் இடம். மூணாம் இடத்தை மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மோசமானது எதுவுமே கிடையாது. மோசமான சிந்தனை, நல்ல சிந்தனை, மோசமான சிந்தனை, நல்ல சிந்தனை, நடுநிலையான சிந்தனை, அனைத்து சிந்தனைகளுக்கும் காரணம் மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகத்தை வைத்து வந்து என்ன சொன்னா நம்ம சில விஷயங்களை வந்து சொல்லலாம். சூரியன் என்றால் உயர்ந்த சிந்தனை, ஜனாதிபதியா வரணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கும். சந்திரன் என்றால் குழப்பமான சிந்தனை, செவ்வாய் நின்றால் வீரமான சிந்தனை, புதன் நின்றால் அறிவு சிந்தனை, குரு நின்றால் பல பேருக்கு வந்து நாம் வந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனை, சுக்கிரன் நின்றால் யுகபோக 63 கலைகளையும் 63 விதமான வாழ்க்கை முறைகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனை, சனி நின்றால் பெரிய லெவல்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய தொழில், பெரிய நுணுக்கம் அத்தனை வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம். ராகு நின்றால் போகம், உயர்ந்த போகத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்ஸுரிஸ்லேயே உயர்ந்த லக்ஸுரிஸ் எனக்கு. கேது நின்றால் சாமியாரா எப்ப போவோம்? ஏன்னா அவருக்கு அதைத்தான் சிந்தனை தோணு தெரியும். அப்ப மூணாம் இடத்தில் கிரகம் நிற்கலாமா என்று சொன்னார். கிரகங்கள் நிற்கலாம், நிற்கக்கூடாதுன்ற அந்த கிரகத்தோடைய ரகசியங்களை நம்மால் வெளியே சொல்ல முடியாது. எனக்கெல்லாம் 3ல சுக்கிரன், அதை எப்படி போய் வந்து நான் சொல்லுவேன்? சொல்ல மாட்டேன். காரணம் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மூணாம் இடத்து என்று சொல்லக்கூடிய சிந்தனையை வைத்து வந்து மூணாம் இடம் என்று சொல்ல சுக்கிரன்னா குடும்பம், வாகனம், வண்டி, வசதி, இவர் வளர்ச்சியை வச்சு தான் அந்த மூணாம் இடத்து சிந்தனையில் இருக்கிற கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால மனைவி நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க, வசதியா இருக்காங்க. வாகனம் 2 வாகனம் இருக்குது, வீடு 3 வீடு இருக்குது, தோட்டந்தரவு எல்லாமே இருக்குது. அப்ப அந்த மூணாம் இடத்துல இருக்கிற சிந்தனை நன்றாக இருந்திருக்கிறதுன்னு அதோடைய பரிமாணம் இருக்கு இல்லையா? அதாவது வந்து இந்த சிந்தனையை வந்து வெளியே சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அந்த மூணாம் இடம் சார்ந்த அந்த கிரகம் அதை சுட்டி காட்டும், இல்ல அவரு நல்லா தானே இருக்காரு அப்படின்ட்டு. அதே சமயத்துல மூணாம் இடத்துல இருந்துட்டு போக்கிரித்தனம், தப்பிலித்தனம், அசிங்கம் எல்லாத்தையும் கொடுக்கறதும் சுக்கிரன் தான். அப்படி இருக்கும்போது அது வெளியே தெரிஞ்சிடும். அப்ப நாம் அதை காட்டிக்கொள்ள முடியாது, ஆனால் புற உலகம் காட்டி கொடுத்து விடும் அப்படிங்கிறது தான். அப்ப இது தற்கொலைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குயா? தற்கொலைக்கு இதுக்கு ஒரு பெரிய சம்பந்தம் இருக்குது. அப்ப தற்கொலை எண்ணம் வந்து எப்படி வருகிறது? 5 நிமிஷத்துல தூக்கு போட்டு செத்து போயிடுவான். அது எப்படி வருகிறது அப்படின்னா, இந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை இருக்கு இல்லையா, இது வந்து நல்ல சிந்தனை, கெட்ட சிந்தனை எல்லாமே இது வந்து என்ன சொன்னான்னா எப்படி வேணாலும் சிந்தனை பண்ணும். எட்டாம் இடம் என்பது விபத்து, தற்கொலையை தூண்டுகின்ற இடம் தான் எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது விபத்து, வாகன விபத்து, தூக்கு போடுதல், இறப்பு சார்ந்த விஷயம் அத்தனையும் சுட்டி காட்டுவது எட்டாம் இடம். அப்ப இந்த ஒரு அமைப்பு காம்பினேஷன் ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா, 3 குடையவருடைய நட்சத்திரத்துல 8 குடையவரோ, 8 குடையவருடைய நட்சத்திரத்தில் 3 குடையவரோ, 3 குடையவர் 8 எட்டாம் இடத்திலோ, 8 குடையவர் மூணாம் இடத்திலோ, 3 குடையவர் 8 குடையவர் நேர் எதிர்கேந்திரத்திலேயோ, 3 குடைவர் 8 குடையவர், 3க்கு 1 5 9 8 குடையவரோ, 8க்கு 1 5 9 வந்து 3 குடையவரோ இருந்தால் இவர்களுக்கு செத்து போய்விடலாம் என்று சொல்லக்கூடிய எண்ணங்களை சில நேரங்களில் வரும். இதில் ஏதாவது ஒன்று என்ன சொல்றான்னா, குரு பார்வை இருந்து விட்டால் கொஞ்சம் மாறிடுவாங்க. குரு பார்வை இருந்தால் மாறிவிடுவார்கள். அப்ப அந்த குரு பார்வை இருந்தால் மாறிவிடுவார்கள். ஏன்னா குரு என்று சொல்லக்கூடியவர் இப்ப 3 குடையவரோடு 8 குடைய ஒருத்தர் வந்து 3 குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே 8 குடையவரை பார்த்தால் பார்வை தப்பிக்க வச்சிரும். 3 குடையவரோடு 8 குடையவர் சேர்ந்துட்டாருன்னு வைங்க, கொன்னு விடும். இந்த மாதிரி தற்கொலை எண்ணத்தை தூண்டும். அப்ப இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லணும். அப்ப 3 8 குடையவருடைய காம்பினேஷன் பார்வை சேர்க்கை தற்கொலையை தூண்டும். இவர்களோடு இந்த 3 குடையவரோடு 3 8 குடையவரோடு ராகு சேர்ந்தால் தூக்கு போடுதலுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்துரும். இந்த தூக்கு போடணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் யார் தெரியுமா? சாட்சாத் திருவாதிரை நட்சத்திரம் தான். திருவாதிரை நட்சத்திரம் தான் தூக்கு போடுகின்ற எண்ணத்தை உருவாக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால், அவர்கள் வீட்டில் பிறந்திருந்தாலும் சரிதான், ரிதுவாய் இருந்தாலும் சரிதான், அந்த வீட்டில் வந்து ஒரு தற்கொலை மரணம் இருக்கும். தூக்கு போட்டுருவாங்க, உறுதியா போடுவாங்க. அது போடாம இருப்பதற்கு என்ன வழி வரணும் இல்லையா? போடாம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத கடைசியில சொல்றேன். அப்ப திருவாதிரை சூப்பரான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல குறையில சொல்ல முடியாது, அவ்வளவு அற்புதமான நட்சத்திரம். ஆனால் அதற்கு ஒரு பங்கங்கள் வரும்போது மரணத்தை தழுவி கொள்வதற்கு உடனே தயாராயிரும். மரணத்தை கொள்வதற்கு தயாராகிவிடும். அப்ப ரெண்டாவது தற்கொலை தூண்டக்கூடிய நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னா பூசம், விசாகம், சதயம். இதுவும் தற்கொலையை தூண்டக்கூடிய நட்சத்திர தோஷமுடையது. ராகு என்று சொன்னாலே தற்கொலை தோஷமுடையது. ஏன்னா இந்த 3 நட்சத்திரங்களும் வந்து என்ன சொன்னான்னா பூசம், விசாகம், அதற்கடுத்து சதயம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு உண்டான தோஷங்கள் என்பது தற்கொலையை தூண்டும். இதுல ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லி வரும்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகுவும் தோஷம், சந்திரனும் தோஷம். பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு ராகுவும் தோஷம், ராகுவும் தோஷம், ரெண்டு ராகு தோஷம். பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு ராகு இயற்கையாவே தோஷம். அந்த பூச நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரத்தை பாருங்க, சுவாதி வரும். பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, எட்டாவது நட்சத்திரம் வரும். அப்ப என்ன சொல்லலாம்னா பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை அதனால்தான் தனிமையாக விடக்கூடாது. தனிமையாக வீட்டில் இப்போ ஒரு குழந்தை பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, அப்பா அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக வேண்டியிருக்குது, யாராவது ஒருத்தரை பாதுகாப்பு வச்சுட்டு போங்க. ஏன்னா 10 நிமிஷத்துல ஏதாவது வந்து ஒரு சிந்தனை மாற்றங்களை கொடுத்து விடும். அதுக்கடுத்து விசாகம். இந்த விசாகம் வந்து ராகுவுடைய தோஷம் முடியுது, பிளஸ் செவ்வாயுடைய தோஷம் முடியுது. ஆயுதத்தை வச்சு தற்கொலை பண்ணிக்கணும். செவ்வாய் என்பது ஆயுதம். இப்படிலாம் ஜோதிடத்துல கணக்கு இருக்குன்னா 100% கணக்கு இருக்குது. இதை நீங்க மைண்ட் அவுட்டா வந்து பாக்குறவங்ககிட்ட, ஜோதிடம் பார்க்க வர்றவங்க கிட்ட நாம நல்லா சொல்றோம் சொல்லலை, இறந்த காலத்தை பத்தி நீங்க பேசி வந்து 4 பாயிண்ட் வந்து சொல்லிட்டேங்கன்னு வைங்க, சூப்பர் ஜோசியர்ன்றோம். அதுக்கடுத்து நீங்க வந்து என்ன நிகழ்காலத்தை பத்தி நீங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. நிகழ்காலத்தை பத்தி நீங்க பேசி அவங்ககிட்ட வந்து கதையடிக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அப்ப ஜோதிடம் என்பது நாம சொன்னது நடக்கணும், வாக்குப்பளிதான் முக்கியம். ஜோதிடம் என்பது அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல சம்பவத்தை சொன்னா கூட வந்து அது நல்லதான் நடந்தது அப்படிமா. நீ வீடு கட்டிட்டு இருக்கும்போது எவனாச்சும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேல இருந்து விழுந்து செத்தானான்னு கேளுங்க, ஆமா இருந்துச்சுன்னு வைங்க, ஆமா சாமி நடந்துச்சு சாமி அப்படிம்பா. அதுதான் ஜோதிடரை மேன்மையாக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் 1000 புஸ்தகம் படிங்க, ஜோதிடம் வந்து அதை எடுத்து அப்படி பார்த்த உடனே, பட்டயத்தை பார்த்த உடனே ஒரு இன்ஸ்பிரேஷன் நமக்கு வரணும். இந்த ஜாதகத்துக்கு என்ன எதிராளி உட்கார்ந்துருக்கிறவங்ககிட்ட பலன் சொல்லணும் அப்படின்னு வந்து நம்ம சிந்தனை பண்ணணும். அதற்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு அதிதேவதை வேணும், சும்மா அதெல்லாம் கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி எடுத்து நம்ம சொல்லும் போதுதான் ஜோதிடம் என்பது கற்ற புஸ்தகத்தை வைத்து நீங்கள் எந்த பாயிண்ட் சொன்னாலும் அது அங்க கட்டு, அது வந்து என்ன சொன்னான்னா, இது அவன் சொல்லிட்டான், படிப்ப ஏட்டுக்கல்வி கறிக்கு உதவாது அப்படின்ட்டான். அப்ப நம்ம பாயிண்டை வந்து இயற்கையாகவே அந்த ஜாதகத்தை தூக்கணும்னா நமக்கு ஒரு அறிவு களஞ்சியம் திறக்கணும், திறந்து சொல்ல ஆரம்பிக்கணும். திறந்து சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அந்த அனுகிரகத்தை வந்து என்ன சொன்னா அதிதேவதை மூலமாக வாங்கலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் வாக்குஸ்தானத்தில் வந்து 5 குடைவன் சம்பந்தப்படும். பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்டு விட்டது என்று சொன்னால், அல்லது நம்மளுடைய 2ஆம் இடத்தில் வந்து 5 குடையவர் நட்சத்திரம் இருக்கணும். 5 குடையவர் நட்சத்திரம்னா இப்போ ஒருத்தர் துலாலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2ஆம் பாவத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா அவருக்கு 5 குடையவர் யாருன்னா சனி. அவருடைய நட்சத்திரம் அங்கே இருந்தாருன்னா அவர் பாட்டு கடகடன்னு எந்த சொல்லிடுவார், சொல்லிட்டு வந்து ஜெயிச்சிருவார், வாக்குப்பளிதமாக ஆயிரும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்பயும் ஒரு கணக்கு எடுத்துக்கணுங்க. உங்களுடைய லக்னம் என்னவாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய 2ஆம் இடத்தில் 5 குடையவனுடைய நட்சத்திரமோ 9 குடையவனுடைய நட்சத்திரமோ இருக்கணும். இருந்தால் அவர்கள் ஜோதிடத்துல வந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஜோதிடத்துல வந்து கண்டிப்பா ஜெயிப்பாங்க. மேச லக்னம் எடுத்துக்கிடுங்க. மேச லக்னத்துல போய் பிறந்தவர்களுக்கு வந்து 5 குடையவர் யார்? சூரியன். அங்க சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. சரி, 5 குடையவன் நட்சத்திரம் அங்க இருக்கு. சிம்மம் வந்து 5 குடையவன். அப்ப இந்த கார்த்திகை உத்தரம் உத்தராடத்துல ஒரு கிரகம் இருந்துட்டா நீங்க ஜோசியம் சொல்லிடலாம். ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கிடுங்க. ரிஷப லக்கணத்துக்கு 2 குடையவன் வந்து என்ன சொன்னா மிதுனம். அந்த மிதுனத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து அது புதன் வீடு. புதன் வீடு, புதனே வந்து 5 குடையவனா வந்துடுறாரு. புதன் வீடு, புதனே 5 குடையவனா வந்துடுறாரு. அங்க இருக்கிற நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷப லக்கணத்துக்கு 8 குடையவன் நட்சத்திரம் அங்க உட்காந்துருக்காரு. குருவோடைய நட்சத்திரம் உட்காந்துருக்காரு, ராகுவோடைய நட்சத்திரம் உட்காந்துருக்காரு, செவ்வாயுடைய நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. இவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க? அப்ப என்ன சொல்றான்னா, புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால், ஆயிலும் கேட்டை மூளை இல்லை மூலத்துல வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்து 2 குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து வாக்குஸ்தானாதிபதி வந்து புதனாக வந்து அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம், புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது புதனால் உட்கார்ந்துருக்கணும். புதனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஐந்து குடையவன் வேலை செஞ்சு இது மாதிரி இதே மாதிரி நீங்க எடுக்கணும். ஒவ்வொன்றுக்கு எடுத்தோம்னா நீங்கள் ஜோதிடம் சொல்லலாமா வேண்டாமா என்பதை நீங்களே வந்து என்ன டெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுல மேஜர் ஐட்டம் ரொம்ப பிரபலியமாக சொன்னா சொன்னது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு 9 குடையவனுடைய நட்சத்திரமோ 5 குடையவனுடைய நட்சத்திரமோ நம்ம 2ஆம் பாவத்தில் இருக்கணும்.
அதோடைய கிரகத்தோடைய சம்பந்தங்கள் நம்மளுடைய வாக்குஸ்தானத்துக்கு வந்துடுச்சுன்னா பிரபலமான ஜோதிடர் வரலாம். அப்ப இந்த 3-8 காம்பினேஷன் பார்வை சேர்க்கை தற்கொலையை தூண்டும். 3-8 உடன் ராகு சேர்ந்தால் வந்து என்ன சொல்றேன்னா தற்கொலையை வந்து வலிமையாக தூண்டும். அதனால திருவாதிரை தான் மேஜராக தூக்கு போடுவதற்கு உண்டான head of the department of நட்சத்திரம். அப்ப இந்த மாதிரி ஜாதகர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பாம்பு புற்று இருக்கு இல்லையா, பாம்பு புற்று. இந்த பாம்பு புற்று எங்க இருக்கிறதோ, பாம்பு புற்று எங்க இருக்கிறதோ, பாம்பு புற்று இருக்கிற இடத்துல வந்து நீங்க அந்த இடத்துல வந்து பாம்புகள் நடமாடணும். நீங்க வந்து இந்த மஞ்சள் தொளிச்சு அதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல பாம்புகள் வராது. ஏன்னா கெமிக்கலுக்கு வராது. அப்ப இந்த மாதிரி 3-8 காம்பினேஷன் உள்ளவர்கள் எப்பயுமே எங்காவது நடு காட்டுல வந்து என்ன தனியாக புற்று இருக்கிற இடத்துக்கு போய் நீங்கள் பிறந்த கிழமையுடைய ராகு காலத்துல போய் அங்கே இவ்வளவு மண் எடுங்க. எடுத்துட்டு வந்து என்ன நல்லா அம்மியில வச்சு திருநீறு கணக்கா அரைச்சி அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுடுங்க. அடிக்கடி வந்து என்ன சொல்றான்னா வந்து இரவு படுக்க போகும்போது அந்த மண்ணில் லேசாக இதற்கான எடுத்து லேசாக பன்னீர் விட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன இது பண்ணி நெத்தியில் வந்து அழகாக பூசிட்டு படுங்க. இதுதான் இதுக்கு பரிகாரம். இந்த தோஷத்தை நீங்கள் போக்கிக் கொள்ளலாம். தற்கொலை எண்ணங்கள் வராது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா எங்கே இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு வீழ்த்தீரும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லலை, நான் சொல்லலை. அதனால் தற்கொலை தோஷம் உள்ள காம்பினேஷன் 3-8 காம்பினேஷன் தான். இவருடைய தொடர்பு வந்துருச்சுன்னா குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. வீட்டம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதிகமாக சத்தம் போட்டுறாதீங்க. சத்தம் போட்டவொடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் செத்து போயிடுவேன் அப்படின்ட்டுவாங்க, செத்து போயிடுவேன் அப்படின்ட்டுவாங்க. அந்த வாயில வந்துடும், நான் அவங்க கூட இருந்து வாழ்றதுக்கு எனக்கு பிடிக்கல, நான் செத்து போயிடுவேன் அப்படிம்பாங்க. அதனால உங்களுக்கு அப்படி இருந்ததுனாலும் இந்த பாம்பு புற்று மண்ணை வந்து தனியாக இருக்கிற பாம்பு புற்று மண்ணை உங்களுடைய பிறந்த கிழமையுடைய ராகு காலத்தில் போய் எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இரவு படுக்க போகும்போது லேசாக வந்த தனிக்கான பன்னீர் விட்டு குழச்சி லேசாக நெத்தியில் பூசிட்டு படுங்க. இந்த தோஷம் அடிவிட்டு போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.